இந்த பதிவில் உளுந்தங்கஞ்சி செய்கிறத பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு 250 கிராம் கருப்பு உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சுக்கு, 100 கிராமுக்கு ரேஷன் அரிசிங்க, ஒரு 20 மிளகு, ஒரு 15 ஏலக்காய். இப்போ நம்ம எடுத்து வச்ச உருட்டு உளுந்தை நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த உளுந்தங்கஞ்சி குடிக்கிறதுனால உடம்பு வலி, கை கால் வலி எல்லாமே சரியாகுதுங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் உடச்ச உளுந்தை விட இந்த மாதிரி முழு உளுந்தை கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்கிது. பாருங்கள், இப்போ வறுத்த உளுந்துக்கும் வறுக்காத உளுந்துக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபடணும். இதே மாதிரி எல்லா உளுந்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். எனக்கு மணிக்கட்டில் ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருந்ததுங்க. ஒரு மாதமாக இந்த வலி இருந்துகிட்டு இருந்தது. ஏன்னா நான் செடி வைக்க போகிறப்போ இந்த கடப்பாரை வச்சு தோண்டினதுனால வலி அப்படின்றது டாக்டர் சொன்னாங்க. நான் என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் கேட்கலைங்க. இப்போ வந்து அந்த அரிசியையும் நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்சு வரணுங்க அரிசி, அந்த அளவுக்கு வறுபடணும். இதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மணிக்கட்டு வலிக்கு ஒரு பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் வந்து தான் இந்த உளுந்தங்கஞ்சி குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுங்க இந்த மிளகு சுக்கையும் லேசாக சூடு பண்ணிக்கலாம். ஏலக்காயும் லேசாக சூடு பண்ணால் போதுங்க, ரொம்ப வறுக்கக்கூடாது. இது எல்லாத்தையும் எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சுக்கை தட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு அரைச்சி இதனோட அந்த தோல், ஏலக்காய், சுக்கு இதோட தோலையெல்லாம் எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்ச இந்த உளுந்தையும் போட்டு கொஞ்சம் பருபருன்னு அரைச்சிட்டு அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசியும் போட்டு நல்லா அரைச்சிக்கலாங்க. எனக்கு இது கஞ்சி வந்து ஒரு 2-3 நாள் தான் குடிச்சிருப்பாங்க. இந்த மணிக்கட்டு வலி நல்லா ரிசல்ட்டுங்க, நல்லா கேட்குது இந்த கஞ்சி. இது எல்லாத்தையும் வறுத்து நல்லா பொடி பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சிடலாங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன், ஒரு டம்ளர் கஞ்சிக்கு 2 ஸ்பூன் போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். அப்போ தான் கஞ்சி வந்து நல்லாயிருக்கும். நல்லா கலக்கிட்டு சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க விடணுங்க கஞ்சியை. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் இனிப்பு பிடிக்காது, நான் இனிப்பு குடிச்சுக்குவேன். உங்களுக்கு சர்க்கரை போட்டு வேண்டான்னா உப்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேங்காய் பூவும் போட்டிங்கன்னா பாயாசம் மாதிரி இருக்குங்க சர்க்கரை போட்டு குடிக்கிறப்போ. நாட்டு சர்க்கரை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட்டும் கூட, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. ஆனால் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க.